Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா காஷ்மீரி டீ. இந்த காஷ்மீரி டீ குடிக்கிறதுனால முக்கியமான என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ்ன்று பார்த்துடலாம். உங்களுக்கு செரிமான பிரச்சனை இருந்தது அப்படின்னா அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு காஷ்மீரி டீ போட்டு குடிச்சிங்கன்னா சரியாயிடும். அடுத்ததாக நிறைய பேருக்கு மழை காலத்துலேயும் சரி குளிர்காலத்துலேயும் சரி ஜலதோஷம் தும்மல் பிரச்சனை அடிக்கடி வரும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு காஷ்மீரி டீ போட்டு குடிச்சிங்கன்னா கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchenல என்ன பார்க்க போறோம்னா காஷ்மீரி டீ. அதாவது நம்ம லோக்கல் டீயாக குடிச்சிருப்போம். இப்போ நம்ம காஷ்மீரி டீ குடிக்க போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ ஒரு பால் பாத்திரம் இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தை வச்சுட்டு இதில் 1/2 லிட்டர் தண்ணி, 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி நல்லா சூடாகிட்டே வரட்டும். இப்போ சூடாகிட்டு இருக்க தண்ணியில் பட்டை வந்து நல்லா இந்த அளவுக்கு, அதாவது நம்ம இந்த விரல் அளவுக்கு எடுத்துட்டு நல்லா ஒடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. அதாவது கிராம்பு தான், 5 கிராம்பு, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து நல்லா 1 2மா தட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு 10 கிராம் எடுத்து தொலியை நீக்கிட்டு நல்லா நச்சு வச்சுருக்கோம் 1 2மா, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சியோட அளவு பார்த்தீங்கன்னா 10 கிராம்னா அந்த கரெக்டாக அந்த 2 இஞ்சி அளவு தான். அதை எடுத்து நல்லா நச்சு உள்ளே சேர்த்தாச்சு. சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, ஓமம் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாக சேர்த்துக்கோங்க ஓமம். புதினா ஒரு 10 இலை, இலையாகவே ஒரு 10 இலை புதினா, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அதே போல் துளசி இலையும் ஒரு 10 இலை, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை கலந்து விடுங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதித்து வெந்து வரட்டும். இப்போ நம்ம கொதிச்சுட்டே இருக்கும்போது லெமனு கடைசியாக கொஞ்சமாக அந்த தோலும் அந்த சதையும் உள்ளமாக கொஞ்சமாக இருந்தால் போதும், இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் லெமனோட இலை இருந்தால் கூட 2 இலையை நீங்கள் கழுவிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க பொருட்களில் இருக்கக்கூடிய அந்த டேஸ்டெல்லாம் நல்லா அந்த தண்ணியில் இறங்கி வரட்டும். ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ 3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் ரெண்டே ரெண்டு பிஞ்சளவு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்ச பிறகு ஒரு அரை டீஸ்பூன் தேயிலை சேர்த்துக்கோங்க. வீட்டில் என்ன தேயிலை வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ தேயிலை போட்டு குடிக்கும்போது நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி தேயிலை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா தேயிலையை மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ என்ன கொதிச்சுட்டு இருக்கோ அதையே ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி அதையே குடிச்சிடலாம். நம்ம வந்து தேயிலை வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டுக்காக தான் அதை உள்ளே சேர்த்துருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான இனிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கோம். நாட்டு சக்கரை ஒரு 5 டீஸ்பூன் போல் எடுத்திருக்கோம். அதாவது நமக்கு தேவையான இனிப்பு தக்கன நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா கலந்து விடுங்க. நல்லா இன்னொரு கொதி கொதிச்சு வரட்டும். இந்த இடத்துல நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம், கருப்பட்டி சேர்த்துக்கலாம், எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது ரெடி ஆகிறதுக்கு மொத்தம் 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் தான் ஆகும். இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு காஷ்மீரி டீயை வடிகட்டிக்கலாம். நல்லா ஒரு ஜல்லடையில் வடிகட்டிடுங்க. அப்பா சூப்பராக இருக்கு. இந்த பட்டை லேசான அந்த பட்டையோட வாசம், அந்த லவங்கம், துளசி, புதினா, இஞ்சி, ஏ அப்பா பிரமாதம். மாலை நேரங்களில் காலை நேரங்களில் போட்டு குடிச்சிங்கன்னா உடம்புக்கு இதமாக இருக்கும், உடம்புக்கு எல்லாமே ஃப்ரீயாயிரும், நல்லா அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து குடிச்சு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.